Hi friends, welcome to Amudha Aduppangarai. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்னைக்கு என்ன ரெசிபி பார்க்க போகிறேன்னா முட்டை பொரியல். வாங்க பார்க்கலாம். இப்போ முட்டை பொரியலுக்கு என்னென்ன தேவைலாம் பார்க்கலாம் வாங்க. இது 3 முட்டை எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், 2 கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி தழை, இது வந்து பெப்பரு, மஞ்சத்தூள், குழம்புத்தூள், வெறும் மிளகாத்தூள், உப்பு தேவையானது. இது வந்து கார்ன் பவுட்ரு. 3 முட்டைக்கு 2 ஸ்பூன் கார்ன் பவுட்ரு போட்டுக்கோங்க. அது நல்லா இருக்கும் உங்களுக்கு. செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஒரு வெங்காயத்தை நம்ம கட் பண்ணிக்கணும். பச்சை மிளகாய் எல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம பான் வச்சுக்கலாம், பண்ணலாம் வாங்க. ஒரு 3 ஸ்பூனு ஆயில் ஊற்றிக்கங்க. ஏன்னா முட்டை பொரியலுக்கு அதிகமாக தேவைப்படாது. பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம். கொத்தமல்லி வந்து நம்ம கடைசியாக போட்டுக்கலாம், ஏன்னா அது வதக்க வேண்டியது இல்லை. நல்லா சிவந்து போச்சு. இப்போ இதில் வந்து எல்லாத்தையும் நம்ம போட்டுக்கலாம். போட்டுக்கலாம், ஒரு வதக்கி வதக்கிட்டு இப்போ உப்பு எல்லாமே போட்டாச்சு, காரத்தூள் எல்லாமே. இந்த பவுட்ரையும் இதுலேயே நம்ம கொஞ்சம் கொட்டிக்கலாம். கரைச்சி கூட போட்டுக்கலாம், இல்லை எப்படியோ கூட போட்டுக்கலாம். பாருங்க, அவ்வளோதான். இது போட்டுட்டு முட்டையை வந்து நம்ம அடித்து வச்சிருக்கோம் இல்லையா, அந்த முட்டையை ஊற்றிக்கணும். முட்டையை நல்லா நம்ம கலக்கிட்டோம். அது ஏன்னா பெப்பர் எல்லாமே நம்ம அதில் போட்டதுனால இதில் எதுவுமே போடலை. இதில் நம்ம ஊற்றிக்கலாம். நம்ம இதை வந்து இதில் ஊற்றிக்கலாம். ஏன்னா எல்லா மசாலாவும் நம்ம இதில் போட்டுட்டோம், அதனால ஒன்றுமே ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம இதை போட்டு நல்லா, இப்போ இது நம்ம ஒரு 2 பேர் 3 பேர் கூட சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா இதில் நம்ம வந்து கார்ன் பவுட்ரு போட்டதுனால நல்லா உங்களுக்கு நல்லா வரும். அது போட்ட மாதிரியே தெரியாது. இது அவ்வளோதான், முட்டை பொரியல் உங்களுக்கு ரெடி. ஏன்னா இப்போ அந்த பவுட்ரு ஏன் போடுறேன்னா டேஸ்ட்டும் கொடுக்கும், அதே நேரத்தில் நமக்கு ஒரு 2-3 பேர் கூட அது நமக்கு சரியாக இருக்கும். ஒரு அவசரத்துக்கு செஞ்சுக்கலாம். இந்த கொத்தமல்லி தழை இதில் போட்டுடலாம். இப்போ முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். இப்போ முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டுட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.